பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சௌந்தர்யா வந்து ஜாக்லின் கிட்ட பல விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. அது என்னன்றதையும் பார்க்க போகிறோம். அடுத்து ராயன் வந்து நீங்கள் இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலான்ற மாதிரி திரும்ப அந்த டாஸ்க்கை பற்றி பேசிட்டு இருக்காங்க. டாஸ்க் முடிஞ்சிருச்சுடா, முடியல விட்டுருங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீலிங் இருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டு பாருங்கள். ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரயன் தான் இப்போ டாப் ஆஃப் the table இருக்கார். 5 பாயிண்ட் ரயனு, ரெண்டாவது இடம் சௌந்தர்யா, மூணாவது இடத்துல ஜாக்லின். அப்புறம் பார்த்தீங்கன்னா பவித்ரா, அருண், ராணோ ஒரு ரெண்டு ரெண்டு பாயிண்ட்ல இருக்காங்க. ஒரு பாயிண்ட்ல மஞ்சரி இருக்காங்க. இதுதான் தற்போதைய டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் 2ஓட லிஸ்ட். ஓகே, இது ஒரு பக்கம் நடக்குது. இது முடிஞ்ச உடனே என்ன பண்றாங்க, முத்துக்குமார் கிட்ட போய் ஜாக்லின் பேசுறாங்க. என்ன முத்து, நான் கேம் கரெக்டாக விளையாடிட்டு இருந்தேனா, கரெக்டாக இருந்ததா எப்படி அப்படின்னு கேட்கும்போது, சூப்பராக விளையாடின ஜாக்லின், விளையாடி நீ கரெக்டாக இருந்துச்சு, நீ எப்படி விளையாடியோ அது கரெக்ட் தான், தப்பே கிடையாது, சூப்பராக விளையாடுன்ற மாதிரி முத்து ஒரு பாராட்டு தெரிவிக்கிறாரு. வேற என்ன பண்றது முத்து, ஏதாவது ஒன்று பண்ணும்ல அப்படின்ற மாதிரி ஜாக்லின் பேசிட்டு போற டைம்ல சௌந்தர்யா கூப்பிடுறாங்க. ஜாக்லின் வரீங்களா அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா கூப்பிட்டு போயிட்டு என்ன சொல்றாங்கன்னா, சௌந்தர்யா கையில ரயனோட போட்டோ இருந்தது. ஓகே, ஜாக்லின் என்ன பண்ணிட்டாங்க, போய் டிஃபெண்ட் பண்ணாங்க. யாரு, ரயனை அவுட் பண்ணுன்றதுக்காக டிஃபெண்ட் பண்ணாங்க. ஓகே, ஸோ இப்போ சௌந்தர்யா கையில ரயனோட போட்டோ, இப்போ ரயன் கிட்ட வந்து சௌந்தர்யாவோட போட்டோ. ஜாக்லின் இந்த கேமோட டைமென்ஷனை மாற்றணும், ஒரே பேட்டர்ன்ல போயிட்டு இருக்கு, இதை உடைக்கணும் அப்படின்றது ஜாக்லின் வந்து யார்கிட்ட, பவித்ரா கிட்ட பேசியாச்சு. பிக் பாஸ் வந்து வேகம் மட்டும் சொல்ல விவேகம் மட்டும் சொல்லியிருக்காங்கன்னு பிளான் பண்ணியிருந்தாங்க ஜாக்லின். அதுதான் அங்கே நடந்துட்டு இருந்தது. இந்த இடத்துல சௌந்தர்யா என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு அந்த இடத்துல வந்து எனக்கு என்ன தோணுச்சு தெரியுமா, அது ஃபோட்டோவை இது பண்ணிடலான்னு தோணுச்சு, என் ஃபோட்டோ உன் ஃபோட்டோ இது பண்ணிடலான்னு தோணுச்சு எனக்கு, அது அப்படின்ற மாதிரி தோணுச்சுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஃப்ரெண்ட்ஷிப் பார்க்குற மாதிரி எனக்கு தோணுச்சு, அந்த ஃபீலிங்ஸ் எனக்கு அந்த இடத்துல வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஏமா அது உன் ஃபீலிங்ஸ் உனக்கு வந்துச்சுன்னா எப்படி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. உடனே ஜாக்லின் சொல்லிட்டாங்க, அதெல்லாம் நீ பண்ணியிருக்க கூடாது, பண்ணவே தேவையில்லை, பண்ணவும் வேண்டாம், இது வந்து கேமை கேமாக பார்த்து விளையாடுங்க அப்படின்ற மாதிரி திரும்ப சொல்லிடுறாங்க. யாரு, சௌந்தர்யாக்கு சொல்கிறாங்க. எனக்கு அந்த டைமில் அப்படி ஸ்ட்ரைக் ஆகுது, அப்படி தோணுதுன்னு நான் சொல்கிறேன். நான் எதுவுமே கேட்கல சௌந்தர்யா, நான் உண்டு என் விளாண்டு வெளியே போய் ஒரு இன்டர்வியூ, ஒரு மூவி செலெக்ஷன் நடக்குதுப்பா, எனக்கும் அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வேணும், உனக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வேணும். அதில் போயிட்டா நான் என் ஆப்பர்ச்சுனிட்டி தான் பார்ப்பேன், என் விஷயத்துக்கு தான் பார்ப்பேன். நீ போனால் உன் ஆப்பர்ச்சுனிட்டி உன் விஷயத்து தான் பார்ப்பேன், அதை தான் பார்க்கணுமே தவிர்த்து அதை விட்டுட்டு இங்கே இது பண்ணுறதோ அது பண்ணுறதுலாம் எனக்கு தேவையே கிடையாது. நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்தது ஒரே ஒரு விஷயம்தான், என்னன்னா நான் வந்து ஸோ அழும்போது எனக்கு ஆறுதலாக வந்து நான் இருக்க மச்சான், நான் உனக்கு தட்டி கொடுத்தேன்ல, அந்த மாதிரி தட்டி குடிக்கிறது மட்டும் தான் நான் கேட்டேனே தவிர்த்து வேற எதுவுமே நான் கேட்கல, வேற எதுவுமே நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கல. நீ சொல்றல நாமினேஷன் பண்ணதுக்காக அழுதணும் இதுக்கு அதுக்கெல்லாமே அழுதல, நீ இது கேமை கேமாக பார்த்துட்டு போ, இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ண வேண்டாம், வேற எதுவுமே யோசிக்க வேண்டாம், இதுதான் நான் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் ஓப்பனாக சொல்லிட்டாங்க. சௌந்தர்யா வந்து என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள எனக்கு உள்ள வராது, நீ இப்போ சொல்றல உனக்கு வந்து ஆறுதல் பண்ணும் இதெல்லாம் பண்ணும், எனக்கு அந்த மாதிரி சொல்ல தெரியாது, அந்த மாதிரி பண்ண தெரியாது, அந்த மாதிரி நான் பண்ணனா இன்னும் கொஞ்சம் எமோஷனலாக கனெக்ட் ஆயிருவேன், இன்னும் எனக்கு கேம் பாதிக்குமோ இதெல்லாம் பண்ணுமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும், அதனால தான் நான் விலகி இருக்கேன் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. அது எனக்கு பிரச்சனையே கிடையாது, ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை, விட்டுரு அப்படின்ற மாதிரி, நீ உன் கேமை பாரு, நான் என் கேமை பார்க்குறேங்கன்றது தான் ஜாக்லினோட கான்டெஸ்ட். ரெண்டாவது என்ன சொல்றாங்க, இல்லை நான் அது உங்ககிட்ட அப்படி தோணுது அதனால சொல்ல வந்தேன், இன்னைக்கு டாஸ்க்லையுமே அப்படி தோணுச்சு அதனால சொல்ல வந்தேன்றதை சொல்லிடுறாங்க.
இப்போ இதிலே பார்த்துங்க மக்களே, இதில் ஜாக்லின் தெளிவாக இருக்காங்க. ஓகே, ஜாக்லின் தெளிவாக இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் இந்த கான்வர்சேஷன் வரதுக்கான ஒரு டவுட் இருக்கு இல்லையா, மதியம் ஒரு விஷயம் நடந்திருக்கும். என்ன சொல்லியிருப்பாருன்னா, ரயனு சாரியும் ஒருத்தருக்கு தேங்க்ஸும் சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கும். அதில் ஜாக்லின் வந்து நான் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன்றது கற்றுக்கிட்டேன்னு ஜாக்லின் ஒன்று பேசியிருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸு கிட்டேருந்து எதுவுமே வரலனாலும் பரவாயில்ல, நான் இப்படி பண்ணுறேன்ற மாதிரி ஒரு விஷயத்தை பேசியிருப்பாங்க. அதுக்கு ரெஃப்ளெக்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா பதில் கொடுத்துருப்பாங்க. அது ஒரு டீட்டெயில் வீடியோ இருக்குது, யார் யார் என்ன பேசினாங்கன்னு. அந்த டாப்பிக்கில் நான் தனியாக வரேன். அது ஒரு பக்கம் நடந்திருக்கு. இப்போ இந்த டாஸ்க்லையும் இப்படி தோணுச்சு அப்படின்றத இந்த இடத்துல வந்து நான் இப்படி தோணுது, ஏதோ ஒரு ரீதியில் நீ காரணமாக இருக்கேன்னு சொல்ல வராங்க. இப்படி ஏதோ ஒரு ரீதியில் நீ காரணமாக இருக்கு. ஏம்மா சௌந்தர்யா, ஆல்ரெடி ஜாக்லின் விலகிட்டாங்க. ஓகே, விலகி போயாச்சு. திரும்ப உங்களுக்கு அப்படி தோணுதுன்னா உன் மேலே தப்பு, ஜாக்லின் மேலே ஃபால்ட்டு கிடையாது. எனக்கு அப்படி அந்த மாதிரி மைண்டில் வருது, தாட்டில் வருதுன்னா அப்போ ஜாக்லின் அதுக்கு பொறுப்பு ஏற்க முடியாது. போன வாட்டியும் நீங்கள் நாமினேஷனில் ஒரு ரீசன் சொன்னீங்களே, உங்களுக்கு அப்படி தோணுச்சு, அதுதான் ப்ராப்ளம். உங்களை தான் நீங்கள் நாமினேட் பண்ணியிருக்கணும். ஆனால் நீங்கள் அந்த இடத்துல ஜாக்லின் நாமினேட் பண்ணீங்க. இந்த இடத்துலையும் அதே பாயிண்ட்டை சொல்லும் போது ஜாக்லின் மேலே பிழை இல்லை, உங்க மேலே தான் பிழை இருக்கு. நேற்று என்னடா ஃப்ரெண்ட்ஷிப் பாதிக்குது, குழியில தள்ளுற அது தள்ளுறேன்னு பேசுனீங்க, இன்னைக்கு வந்து திரும்ப எனக்கு தோணுதுன்றீங்க. அப்போ யார் மேலே தப்பு மக்களே? நீங்களே தெளிவாக பாருங்க. ஜாக்லின் விலகி போயிட்டு கேமை ஃபோக்கஸ் பண்றாங்க. சௌந்தர்யாவோட கேம்ல எனக்கு அந்த தாட் வருதுன்னா அப்போ யாருடைய ப்ராப்ளம் அப்படின்றத நீங்க தெள்ள தெளிவாக பிரிச்சு காட்டுற நீங்க பாத்துங்க. ஓகே, இது ஒரு பக்கம் நடக்குது. ஜாக்லின் தெளிவான பதிலும் கொடுத்து முடிச்சிட்டாங்க. அடுத்து ராயன் வந்து பேசும்போது என்ன சொல்றாரு, இது முன்னாடி நடந்த டிஸ்கஷன். ரயன் என்ன சொல்றாரு, நீங்க 3 பேர் வந்து என்னை பிடிச்சி லாக் பண்ணிருக்கலாமே, என்னை பிடிச்சி 3 பேர் வந்து பிடிச்சி லாக் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்க அழகா எடுத்துட்டு போய் என் போட்டோ அடிச்சு கேம் விளையாடி இருக்கலாமே, அப்படி பண்ணியிருந்தா கூட நல்ல கேம் தானே, ஏன் அப்படி கோட்டை விட்டீங்கன்ற மாதிரி ரயன் கேட்கிறார். இன்னொரு பக்கம் ஜாக்லின் என்ன சொல்றாங்க, ஜாக்லின் சிம்பிளா சொல்லி இந்த பர்றா அது வந்து அன்ஃபேரா இருக்கும், கேம் அப்படி விளையாடுறதெல்லாம் அன்ஃபேரா போயிடும், அப்படிலாம் விளையாட முடியாது. நான் என்ன நினைச்சேன்னா உன்னை தடுக்கலாம், ஹோல்டு பண்ணலாம், நான் ஒரு ஆள் வந்து உன்னை தடுக்கலாம், வேற யாராவது போட்டோ எடுத்துட்டு போய் பண்ணலான்றது தான் திட்டம். நான் ஹோல்டு பண்ணிடுறேன், அவங்க எடுத்துட்டு போய் வைக்கணும். 3 பேர் விசஸ் 1ன்றது அன்ஃபேரா இருந்துச்சு. ஸோ அதில் விளையாடினா கூட ஃபேரா விளையாடலான்னு தான் நாங்கள் யோசிச்சு இப்பெல்லாம் பண்ணோம், அது கரெக்டாக பண்ணோம்னு நினச்சி பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. ஜாக்லின் பவித்ரம், ஆமாம் நாங்கள் அப்படி தான் பிளான் பண்ணோம், அதில் கூட நான் என் ஃபோட்டோவை எடுத்துட்டா நான் போய் தடுக்கிறேன், ஜாக்லினோட ஃபோட்டோ எடுத்துட்டா ஜாக்லின் போய் தடுக்கலான்றது தான் பிளான் பண்ணோம், அப்போ தான் எங்களுக்கு ஐடியா இந்த மாதிரி கிடைக்காம போயிடுச்சு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது ஜாக்லின் திரும்ப சொல்கிறாங்க, ஐடியா வந்து எனக்கு எப்போ கிடச்சுன்னா அந்த பெல்லோட ஐடியா, பெல்லை போய் ஹோல்டு பண்ணாங்களே, பெல்ட் சைடில் நின்று ஹோல்டு பண்ணாங்களே, அப்போ தான் ஐடியா கிடச்சிது. ஓ இந்த மாதிரியும் பண்ணலாமே எனக்கு ஐடியா கிடச்சி தான். சௌந்தர்யா போயிட்டாங்க நின்ட்டா நான் போய் உன்னை தடுக்க முயற்சி பண்ணுவோம், அந்த ஐடியா பவித்ரா ரவுண்ட்லேயே தெரிஞ்சிருந்தானே உன்னை காலி பண்ணியிருப்போம், உன்னை முடிச்சு விட்டுருப்போம், அந்த மாதிரியும் ப்ளே பண்ணியிருக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. நல்லா இருந்துச்சு அந்த டிஸ்கஷன். பட் அது வரையும் கேம் வந்து ஒரு சைடாக போயிருக்கு. மேபி ரயன் இந்த மாதிரி ஒரு கேம் ப்ளே பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. என்னன்னா ரயன் வந்து மொத்த ஸ்ட்ராங் பிளேயரை எலிமினேட் பண்ணிட்டார்ல, ரயன் டைரக்டா போயிட்டு அவருடைய போட்டோ எடுத்து வச்சுட்டு இருக்கணும்.
அவருடைய ஃபோட்டோ அவரே எடுத்து ஹோல்டு பண்ணிட்டாருன்னு வச்சுங்களேன். மிச்சம் 3 பேர் யார் வேணாலும் அடிச்சுங்கடான்னு விட்டுருந்தா அப்போ செம்ம ஒரு கிளாஸ் பார்த்துருக்கலாம். சௌந்தர்யா, ஜாக்லின் மற்றும் பவித்ரா இந்த 3 பேர்ல யார் எடுத்துட்டு போய் அடிக்கிறா, யார் என்ன பண்றான்ற ஒரு கேமை பார்த்துருந்தா இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். பட் இதுவும் தப்பு இல்லை. பட் அப்படி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு மக்களே. It was. இன்னொரு பக்கம் முத்துக்குமரன் ஃபீல் பண்றாரு, இந்த டாஸ்க்கை தோத்துட்டேன் தோத்துட்டேன், மிஸ் பண்ணிட்டேன், அதை கொஞ்சம் நம்பிட்டேன், மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றாரு. பட் என்ன பண்றது, இதெல்லாம் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான். அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல கரெக்டாக யோசிச்சு எடுக்க வேண்டிய முடிவுலாம் கரெக்டாக எடுத்திருந்தா கேமோட டைமென்ஷனே வேற மாதிரி இருக்கும், அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருக்கலாம். பட் அது கரெக்டாக ஒரு அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுன்றது ரொம்ப முக்கியம். அவர் நம்பிட்டாரு. அதை வந்து நம்ம ராணுவ மேலே, ரயான் மேலே பிளேம் போட முடியாது. அது முத்துவோட தப்பே தவிர்த்து ரயான் அவருடைய கேம் தான் விளையாடினாரு. அவர் தெளிவாக ஒரு ஃபோக்கஸை வச்சு அதை கரெக்டாக காயினை மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாரு. அவரை பிளேம் பண்ண முடியாது. இதில் ஒட்டுமொத்த வீடியோ சொல்லிருச்சு, ரயான் அவர்களே போன வாட்டி லீடிங்ல யார் இருந்தா ராணுவ மற்றும் அருண், அதனால் அவரை டார்கெட் பண்ணோம் 2 2 பாயிண்ட் வச்சு. இப்போ இந்த வாரம் யார் லீடிங்ல இருக்கீங்க, இப்போ யார் லீடிங்ல இருக்கீங்க, 5 பாயிண்ட் நீங்கள் தான். ஸோ அடுத்த டார்கெட் நீங்களாக தான் இருப்பீங்க, பார்த்துருந்துங்க, இல்லைனா வச்சு செய்வாங்க பார்த்துங்க அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் அந்த இடத்துல டீட்டெயிலாக போயிட்டு இருக்கு. ஓகே, இப்போ அடுத்து டிக்கெட் ஃபைனாலே அடுத்த டாஸ்க் வரப்போது பிக் பாஸ் கிட்டே ஒரு பக்கம் முத்துக்குமரன் தான் கேட்டிருந்தார், பிக் பாஸ் டாஸ்க் எதனா பார்த்து செஞ்சு விடுங்க, பார்த்து கொடுத்து விடுங்க, அடுத்த கட்டத்துக்கு ஏதாவது போகணும், எதனாவது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் பாயிண்டே ஓப்பன் ஆகாமல் இருக்கிறது 3 பேர் தானே. ஒன்று தீபக்கு, இன்னொன்று விஜய் விஷாலு, இன்னொரு பக்கம் முத்துக்குமரன். இன்னைக்கு எண்ட் ஆஃப் the டேல வந்து விஷாலுமே பாயிண்டை ரிசீவ் பண்றாரு, முத்துக்குமார் தான் தீபக்கும் தான் பாயிண்டே ஓப்பன் அப் ஆகாம இருப்பாங்களோ அப்படின்ற பல கேள்விகள் இருக்கு. பட் முத்துக்கும் அந்த டாஸ்க்கை பயங்கரமா விளையாடணும் அப்படின்ற ஒரு முனைப்பு இருக்கு. பட் அந்த 2 ரவுண்டு ஃபயரா பண்ணாலுமே அடுத்த ரவுண்டு சின்ன ஒரு மிஸ்டேக்கால டோட்டலா முடிஞ்சு போச்சு அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அடுத்த லைவ்ல என்ன நடக்குதுன்றதை வந்து அப்டேட் பண்றேன். Bye guys.